தர்மத்தின் பாதையில்தான் நீ செல்வாயானால் உன் உயிருக்கு பயமில்லை. என் கண்கள் அனைத்தையும் காண்கின்றன. நீ இழைக்கிற ஒவ்வொரு சிந்தனையும் எனக்கு தெரியும். பொய்யான பாதை வெற்றி போல தெரிந்தாலும் அது விழுவதைத் தவிர வேறொன்றும் செய்யாது. நானே உன் பக்கத்தில் இருக்க என் பெயரை மனதார உச்சரிக்க வேண்டும். முனீஸ்வரன் என்ற சொல் தான் உன் கவசம். நான் உன்னை காப்பேன். உன் வாழ்க்கையின் சோதனைகள் நீ செய்த பாவங்களின் பின் விளைவுகள் ஆகலாம். ஆனால் பாவங்களை நிவர்த்தி செய்யும் பக்தி உன்னிடம் இருந்தால் நான் உன் பக்கம் திரும்புவேன். யாரும் சுத்தமாக பிறக்கவில்லை. சுத்தமாக வாழ முயற்சிக்கும்போது தான் கடவுள் பக்கமாக வருகிறான். உன் மனதில் பிழைகள் இருந்தால் அவற்றை ஒப்புக்கொள். தவறு செய்தால் மன்னிப்பு கேள். உண்மையாக கேட்பாயானால் என் அருள் ஒருபோதும் தாமதிக்காது. உன் எதிரிகள் உன்னை வெல்ல நினைத்தால் என் தூண்டிலால் அவர்களை அகற்றுவேன். ஆனால் நீ நல்லவன் அல்லாமல் இருந்தால் என் கையில் நீயும் வீழ்வாய். என் கையில் தூண் இருக்கிறது. அது தீர்ப்பு வழங்கும் நீதியின் தூண். அதில் சாய்ந்தவர் தப்புவார்கள். எதிர்த்தவர் அழிகிறார்கள். உண்மை பேசு. பயப்படாதே. நீதியால் நடந்தால் யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது. என் ஆசீர்வாதம் உன்னை வலிமை படைத்த வான்மீனாக மாற்றும். உன் பெற்றோரை மதி. அவர்களின் சுவாசத்தில் நின்னு உன் உயிர் வந்தது. அவர்களை துயரப்படுத்தினால் நான் என்னை நீக்கிக் கொள்வேன். தர்மத்தை வாழும் வீட்டில் என் கால் பதிக்கும். சண்டை சதி பொய் மோசடி உள்ள இடத்தில் என் நிழல் கூட தோன்றாது. உன் மனசை கோவில் ஆக்கிக்கொள். அங்கே நீயே பூசாரி. நீயே பரிசுத்தம். நீயே தீபம். நானே அந்த ஆலயத்தின் நடுவில் ஜோதியாக இருப்பேன். வாழ்க்கை உனக்கு தந்த பரீட்சை அல்ல, அது உன் உள்ளத்தை வடிவமைக்கும் கருவி. அடிக்கடி நீ வீழ்வதற்காக அல்ல, எழ என்னும் துணிவை அடையும்படி. நான் என் பக்தரை சோதிக்கலாம், ஆனால் தோற்க வைக்க மாட்டேன். அவன் ஒருநாளும் என்னை விட்டு போகவில்லை என்ற நம்பிக்கையை நானும் காப்பேன். பக்தி என்பது ஒரு ஒப்பந்தம் அல்ல, அது ஒரு உறவைப் போல. அந்த உறவை நிலைத்து வைக்கும் பண்பே உன்னிடம் இருக்க வேண்டும். ஊரார் சொல்லும் வார்த்தைகளை விட, உன் உள்ளம் என்ன சொல்கிறது என்பதே முக்கியம். உண்மையான நியாயம் எப்போதும் பெரும்பான்மையுடன் வராது. அது தனிமையில் பயணிக்கும். நீ என் வழியில் வருகிறாயானால் தனிமையையும் தாங்கும் மனதுடன் இரு. பக்தி எனும் தழலில் தீமைகள் எரியும். பக்தி என்பது ஒரு வேலை அல்ல. அது ஒரு வாழ்வு. எனது பாதத்தில் கண்ணீர் விடும் ஒரு சிறிய பாவியானாலும் மனதார அழைத்தால் வானமே கீழே வந்து அருள் செய்வேன். எப்போதும் நினை. வெற்றி என்பது வேகமாக நடப்பது அல்ல, விடாமல் நடப்பதுதான். நீ சோர்வடையும்போதும் கூட, என் பெயரை மனதிற்குள் உச்சரித்து விடு. அது உனக்குள் உற்சாகமாக மாறும். என் ஒளி உன் இருளை அடிக்கடி நீக்கி விடும். நேர்மையாக இருப்பதும் பொறுமையாக இருப்பதும் தாண்டவ வழி போல கஷ்டமானது. ஆனால் அதுவே உனக்கு மேலான ஞானத்தை தரும். தீவினைகள் வரும். ஆனால் தவிர்க்கக்கூடியவை. என் பக்கத்தில் நீ நடக்கும் வரை தீமைகள் உன்னை குத்த முடியாது. குத்தினாலும் அது ஆழமடையாது. நீ வீழ்ந்தால் என் கரங்கள் உன்னை தூக்கும். ஆனால் நீயே எதற்காக வீழ்ந்தாய் என்பதையும் எண்ணிப் பார்ப்பேன். மனிதனாக பிறந்த நீ மிருகம் போல வாழாதே. உன் சொற்களில் ஈரமும் இரக்கம் இருக்கட்டும். நீ என் பக்தனாக இருந்தால் உன் வழி ஒளியுடன் இருக்கும்.
பசியுள்ளவருக்கு உணவு கொடு. அன்னதானம் செய்தது என் பாதத்தில் வணங்கியது எனவே பாராட்டப்படும். நீ ஒருவரை காப்பாற்றினால் என் பெயரில் ஆணை வழங்கியதாக உன்னை எண்ணுவேன். நீ ஒருவரை கொடுமைப்படுத்தினால் என் கோபத்தையும் எதிர்கொள்வாய். உன் கண்களில் ஒளி இருந்தால் அது நீதியால் இருக்கட்டும். உன் கையில் வன்மை இருந்தால் அது தர்மத்தின் அர்த்தமாக இருக்கட்டும். நீ தவம் செய்கிறாய் என்றால் அதை கத்திக்காட்ட வேண்டாம். சத்தமில்லாமல் செயல்படு. காற்றும் கதிரும் பேசாமல் நன்மை செய்கின்றன. நீயும் அப்படியே இருக்க வேண்டும். முனீஸ்வரன் உன் அருகில் இருக்கிறாரா என தெரிய வேண்டுமா? உன் செயல்கள் சொல்வதை கேள். ஒவ்வொரு செயலும் நம்பிக்கையை மட்டுமல்ல நம்பகத்தன்மையையும் தந்திருக்க வேண்டிய தருணம் இது.